இந்த லெசனில் நாங்கள் பார்க்க போகிறது ஆன்-பேஜ் எஸ்இஓட இன்ட்ரடக்ஷன். நாங்கள் ப்ரீவியஸ் லெசன்லலாம் எஸ்இஓவை லேர்ன் பண்ணோம், அதிலேருந்து மெத்தட்ஸாக பிரேக் டவுன் பண்ணோம் சப் கேட்டகரிஸாக. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன் பேஜ் டாக் பண்ணோம், டெக்னிக்கல் seo டாக் பண்ணோம், அது போக ஆஃப் பேஜ் seo பண்ணுறோம். இதில் இந்த ஆன் பேஜ் எஸ்இஓவையும் இப்போ நம்ம ரே பிரேக் டவுன் பண்ண போகிறோம். அந்த என் ஆன் பேஜையும் டெக்னிக்கலையும் ஒரே இதாக தான் நாங்கள் மோஸ்ட்லி செய்வோம். அதனால தான் ஆன் பேஜை இப்போ நம்ம பிரேக் டவுன் பண்ண போகிறோம். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டெக்னி மெத்தட், ஒரு கேட்டகரி. ஸோ இந்த இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டா தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு மெயினான seo இதுக்குள்ளே போகணும். அது off page S E O. So what is on page எஸ்இஓங்கிறத நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஆன் பேஜ் எஸ்இஓங்கிறது நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் ஒரு ஷாப்புனா அந்த ஷாப்பை எவ்வளோத்துக்கு எவ்வளோ அழகாக பண்ணி உள்ளே எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃபீச்சர்ஸ் ரெடி பண்ணி உங்கள் கஸ்டமர்ஸை சர்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுதான் ஆன் பேஜ் seo. ஷாப்புன்னு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷாப்பை அட்ராக்டிவாக வச்சுக்கொள்வது, ஈஸியாக நேவிகேட் பண்ணுற மாதிரி, குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை சர்வ் பண்ணுறது, கிளியர் ப்ரைஸ் டேக், அந்த மாதிரி. அதே நம்ம வெப்சைட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்னா அட்ராக்டிவான design, title, easy navigation, mobile friendly page, கிளியரான குவாலிட்டி கண்டென்ட். ஸோ வெப்சைட்டுக்கு நாங்கள் என்னென்னலாம் பண்ணுவோமோ அது எல்லாமே ஆன் பேஜ் எஸ்இஓக்குள்ளே வரும். இது எப்படியெல்லாம் நம்ம ஆன் பேஜ் seo பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு கீவேர்ட் ரிசர்ச்சும் கீவேர்ட் பிளானிங், seo பிளானிங்கும் கரெக்டாக பண்ணணும். ஸோ கீவேர்ட் ரிசர்ச் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதுதான் நான் இதுக்கு அடுத்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். இந்த ஆன் பேஜ் எஸ்இஓவில் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொன்னால் இந்த இதைத்தான் நான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். கீவேர்ட் ரிசர்ச் கண்டுபிடிக்கிறது, seo கீவேர்ட்ஸ் கண்டுபிடிக்கிறது. ஸோ அதை கண்டுபிடிச்சி நீங்கள் கோல்ஸை ஒழுங்காக செட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து டெக்னிக்கல் எஸ்இஓவை ஃபிக்ஸ் பண்ணுறது. உங்கள் சைட்டில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த சைட்டில் இருக்கிற எல்லா இஷ்யூஸையுமே ஃபில் பண்ணுறது ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது வந்து ஓவராலாக வெப்சைட் எஸ்இஓவை நம்ம கூட்டுவோம். ஆன் பேஜ் எஸ்இஓவில் கண்டென்ட் ஆப்டிமைஸ் பண்ணுறது, மெட்டா இதை இம்ப்ரூவ் பண்ணுறது, ஸ்ட்ரக்சர் இது பண்ணுறது, இது கண்டென்ட் மார்க்கெட்டிங்னு சொல்லுவோம். ஸோ அதுகள் எல்லாமே செஞ்சு செய்கிறது தான் ஆன் பேஜ். ஸோ இந்த மூணு ஸ்டெப்புமே நம்ம நெக்ஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து கீவேர்ட் ரிசர்ச்லேருந்து போவோம். ஸோ இந்த மூணையுமே முடிச்சோன்னே நம்ம என்ன போவோம்னா ஆஃப் பேஜ் எஸ்இஓக்கு போவோம், லிங்க் பில்டிங்க்கு. ஸோ இப்போ இம்பேக்டை பார்த்துக்கொள்வேன், எதுக்காக இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து நான் கீவேர்ட் ரிசர்ச்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கிளியராக கீவேர்ட் ரிசர்ச் பற்றின எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆன் பேஜ் எஸ்இஓன்னு வந்துட்டீங்கன்னு சொன்னால் higher ranking in Google search ranking. நீங்கள் ஒழுங்காக பண்ணுற நேரம் ரொம்ப நிறையா ஃபாஸ்ட்டாக ரேங்கிங் கிடைக்க வாய்ப்பு, கரெக்டான கஸ்டமர்ஸை ரீச் பண்ணி கரெக்டான கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வருவாங்க. பெட்டர் கன்வர்சேஷன் ரேட், நீங்கள் ஆன் பேஜ் சைட்டு எவ்வளோத்துக்குள்ள பெட்டராக்கி வச்சுருக்கீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ ஈஸியாக ஒருத்தரை கஸ்டமராக இது பண்ண முடியும். ட்ரஸ்ட்டு, கஸ்டமர் வந்து உங்கள் பிஸ்னஸை ட்ரஸ்ட் பண்ணி அவங்கள இன்னுமே என்கரேஜ் பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம். எல்லா டிவைஸ்லேயுமே வெல் நல்லாவே ஒர்க் பண்ணுறதுக்கு சான்சஸ் கூட. இதே பேட் on page seo பண்ணுறதுனால என்ன ஆகும்னா வெப்சைட் வந்து சர்ச் ரிசல்ட்ஸில் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது.
ஆர்கானிக் டிராஃபிக் ரிசீவ் பண்ணுறதுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு லூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்குது. ப்ரொஃபஷனலாக இருக்காது. அது போக உங்கள் டி நீங்கள் எவ்வளோ தான் seo பண்ணாலும் அது ஒழுங்காகவே காமிக்காது. ஏன்னா உங்கள் ஆன் பேஜ் எல்லாமே பேடாக இருக்கும். ஸோ இதனால தான் எஸ்சிஓவில் ஆன் பேஜ் ரொம்பவே முக்கியம். ஸோ ஆன் பேஜில் நாங்கள் இதை ஒவ்வொன்றா அடுத்த கோர்சஸில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரிசர்ச் அண்ட் பிளான். அது வந்து கீவேர்ட் ரிசர்ச் எப்படி பண்ணுறதுன்னு அது நெக்ஸ்ட் கோர்ஸில் நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நாங்கள் இப்போ seo ஃபண்டமெண்டல் இல்லை seo பேசிக்ஸ் கோர்ஸ்ட எண்டுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு கிளியராக இனிஷியலாக ஒரு பிகினராக இருக்கிற எல்லாருக்குமே seo பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். S E O method, S E O types, theory பார்ட்டில் என்னென்னலாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எஸ்சிஓவில் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளணும், எது செய்யணும் செய்யக்கூடாது எல்லாமே உங்களுக்கு theory aspect of it overall எஸ்சிஓக்கு உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு லெசன் தான், ஃபஸ்ட்டு லெசன் கோர்ஸ் தான். நான் நெக்ஸ்ட் லெசன் கோர்ஸ் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அது தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு வாட்ச் பண்ணணும். அதோட கோல் வந்து கீவேர்ட் ரிசர்ச். நான் ஆன் பேஜ் இதை வந்து ஏற்கனவே இன்ட்ரடக்ஷன் பண்ணிட்டேன் கன்க்ளூஷனாக. அதில் நாங்கள் பண்ண போகிற ஃபஸ்ட்டு கோர்ஸ் தான் கீவேர்ட் ரிசர்ச் கோர்ஸு. அதில் எப்படி நாங்கள் பண்ண போகிறோன்னா, seo கீவேர்ட் ரிசர்ச்னால் என்ன, அதில் கீவேர்ட்ஸில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, அது எதுக்காக இம்பார்ட்டன்ட், அது எப்படி கண்டுபிடிக்கிறது எல்லாமே நாங்கள் அந்த கீவேர்ட் ரிசர்ச் கோர்ஸில் பார்க்க போகிறோம். அதுலேயுமே தியரியில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்தடுத்து எல்லா கீவேர்ட் ரிசர்ச் டூல்ஸுகளை யூஸ் பண்ணியும் நீங்கள் கீவேர்ட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம், அது ஃப்ரீ டூல்ஸாக இருக்கலாம், பெய்ட் டூல்ஸாக இருக்கலாம், ஏஐயாக இருக்கலாம், எல்லாத்தையுமே வச்சு க்ரியேட் பண்ணுறது, கீவேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு லைவாக எக்ஸாம்பிள் சொல்லி கொடுக்குறேன். அந்த கோர்ஸ் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் seo கீவேர்ட் ரிசர்ச்சில் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருப்பீங்க. எந்த கொஷின் கேட்டாலும் என்ன டவுட்னாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். உங்கள் பிஸ்னஸ்க்கு ப்ராஃபிட்டபிளான லோ காம்படிஷன் கீவேர்டு எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க ரெடியாக இருப்பீங்க. ஸோ அந்த கோர்ஸில் உங்களை நான் பார்க்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு லிங்க் இருக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த கோர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு ரொம்பவே எஃபர்ட் போட்டிருக்கேன். ஸோ இது நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் இதை எங்கே பார்த்தாலும் அதை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் கொஷின்ஸு, டவுட்ஸு, ரிவ்யூஸு, உங்களோட பர்சனல் ஃபீட்பேக்கெல்லாம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா அதுவுமே எனக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். இந்த கோர்ஸ் பார்த்ததுக்கு நன்றி. நாங்கள் அடுத்த seo கீவேர்ட் ரிசர்ச் கோர்ஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Take care.